Director Pa ரஞ்சித்தோடைய படம் அப்படின்னாலே வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் ரீசெண்டாக இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது Pa Ranjith அவர்களுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப ஆசையாம். ஆனால் ஒரு விஷயத்தால் என்னால் டாக்டர் ஆக முடியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, சின்ன வயசுலேருந்தே எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை தான், நல்லா படிக்கிற பையன்தான் நான். ஆனால் ப்ளஸ் டூவில் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் வேறு சில விஷயங்களில் கவனம் செலுத்தினதால் ஃபெயில் ஆயிட்டேன். அப்பா ரொம்பவே எதிர்பார்த்தாரு நான் நல்ல மார்க் எடுப்பேன்னு. ஆனால் நான் ஃபெயில் ஆனதும் ரொம்பவே வருத்தப்பட்டார். அன்னைக்கு அவர் உடஞ்சி பேசின குரல் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே ஃபீலிங்ஸாக எமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. நிஜமாலுமே ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா, அதுவும் முக்கியமாக இந்த டீனேஜில் இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து திசை திருப்பிடும்னு வந்து சொல்கிறாங்கல்ல, அது நூறு பர்சன்ட் உண்மைதாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.